லார்ட். எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நூற்றி பதினைந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மேல் வைத்த ஒவ்வொரு நினைவுகளையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்மளை எப்போ ஆசீர்வதிக்கணும்னு அவர் நினைச்சிருக்கிறாருங்க. அதை எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாதுங்க. அநேக தடைகள் வரலாம், அநேக போராட்டங்கள் வரலாம், நிறைய சூழ்நிலைகள் உங்களை நெருக்கி கொண்டலாம் நெருக்கி கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஆமாங்க, ஏற்ற வேளையில ஆசீர்வதிக்கிறதும் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதும் தான் அவருக்கு பிரியமாய் காணப்படுகிறதுங்க. ஆமாங்க, நம்மேல் வைத்த நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறபடினால நீங்கள் எதற்காகலாம் காத்திருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாக இந்த வருஷத்தில் பெற்றுக்கொள்வீங்க. ஒருவேளை உங்களுடைய அநேக தோல்விகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கலாம், அநேக ஆசீர்வாதங்களை நீங்கள் இது வரைக்கும் இழந்திருக்கலாம். பாருங்க, யோபு கூட சொல்கிறாரு, தேவனிடத்துல நன்மை பெற்று நாம தீமை பெற வேண்டாமா? அதை போல நிறைய தீமைகள் கூட உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். ஆனால் அந்த யோபுக்கு பாருங்க, எல்லாவற்றையும் நன்மையாகவே முடிய பண்ணார். எதெல்லாம் அவர் அந்த சூழ்நிலைகளை இழந்து போனாரோ அதெல்லாம் பாருங்களேன், ரெட்டிப்பா ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை யோபுக்கு கர்த்தர் கொடுத்தார். அவன் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமையை தேவன் ஆசீர்வதித்தார்னு நம்ம அந்த யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அது போலதான் நம்முடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்திருக்கிறீங்களோ உங்க முன்னிலைமை பார்க்கிலும் உங்க பின்னிலைமையை தேவன் நிச்சயமா ஆசீர்வதிப்பாருங்க. நம்மளை ஆசீர்வதிக்கிறது தாங்க அவருக்கு பிரியம். இந்த கீழே கூட வசனம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிப்பாராங்க பாருங்க. கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவாராம். ஆமாங்க, நம்மளை ஆசீர்வதிக்கிறதும் நம்மளை இன்னும் அதிகமாக உனக்கு ஒரு உயர்ந்த ஒரு இடத்துல வைக்கிறதும் தாங்க அவருக்கு பிரியமாக காணப்படுகிறது. அந்த தேவனை நம்ம உண்மையாக தொழுது கொள்ளணும் இல்லையா? ஆமாங்க, வேதத்துல எத்தனையோ மனுஷங்க ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக எவ்வளோ முயற்சிகளை எடுக்கிறாங்க. யாக்கோபு கூட பாருங்களேன், தந்திரமா தன்னுடைய அண்ணனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாலும் கர்த்தர் பாருங்க, கர்த்தருக்கு அவன் செய்ய வேண்டிய எல்லா கனத்தையும் செய்து, அவருக்கு செய்ய செய்ய வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் செய்து அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே தக்க வைத்து கொண்டாங்க. அவன் எத்தனை வேதம் சொல்லப்படுது, ஆனாலும் அவன் எத்தனா இருந்தாலும் அவன் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு அப்படியே கொடுத்தார். எந்த இடத்துலையும் அவனை பின்வாங்கவோ எந்த இடத்துலையும் அவனை வெட்கப்படுத்தவோ கர்த்தர் விடவே இல்லைங்க. எங்கெல்லாம் அவனுக்கு தோல்விகள் வர மாதிரி இருந்துச்சோ அந்த இடத்துலலாம் கர்த்தர் அவனுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார். ஆமாங்க, சொந்த மாமனே அவனை ஏமாத்தணும்னு எவ்வளோ திட்டமிட்ட போதிலும் கர்த்தர் பாருங்க, அவனுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்க முடியலன்றதை நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்க, யாக்கோபுக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் சாதாரணமாகவே அவர் ஒரு நல்ல ஐஸ்வர்யனுடைய குடும்பத்துல இருக்கிற ஒரு மனுஷன்தான். அவருக்கு இந்த ஆசீர்வாதம்லாம் சாதாரணமாகவே கிடைச்சிரும். ஆனாலும் இன்னும் பல ஆசீர்வாதங்களை யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். எதன் நிமித்தம் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு மனுஷனா இருந்தபடினால அந்த ஆசீர்வாதத்தை போராடி அவன் பெற்றுக்கொண்டான்னு நம்ம பார்க்குறோம். ஆமாங்க, அதே போல தாங்க நம்ம வாழ்க்கையிலும் எந்த ஒரு ஆசீர்வாதம் வரணும்னாலும் நிறைய போராட்டங்கள் வரும், நிறைய பிரச்சனை வரும். எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக ஃபேஸ் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. நிச்சயமாக அதுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இப்போ நம்ம படித்த அந்த நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தில் சொன்னது போல தாங்க, நிச்சயமாக இதுக்குரிய ஆசீர்வாதத்தெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். இஸ்ரவேல்னா யாருங்க? நாம தானே. இந்த ஆசீர்வாதம்லாம் நமக்கே உரியது. நீங்கள் கீழ்ப்படிங்க, பயந்து நடங்க, நிச்சயமா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.